தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. வெண்குஷ்ட நோய் மற்றும் தோல் நோய்களை போக்கும் தலமாக விளங்கும் திருவாரூர் மாவட்டம் ஓகைப்பேரையூர் ஜகதீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஓகைப்பேரையூர் இந்த பெயர் உருவான வரலாறை முதலில் பார்ப்போம். சோழ நாட்டின் தலைநகராக திருவாரூர் விளங்கிய பொழுது அதை சார்ந்த இடத்தில் ஒரு கோட்டை இருந்தது என்றும் அந்த கோட்டைக்கு அருகே எழுந்த ஊர் பேரெயிலூர் என்ற பெயர் பெற்றதென்றும் சொல்கிறார்கள். அந்த பெயர் மருவிதான் பேரையூர் என்று மாறியிருக்கிறது. இது ஆய்வாளர்களின் கருத்து. இந்த ஊரில் தோன்றிய முறுவலார் என்னும் பெண்மணி பாடிய பாடல்கள் குறுந்தொகையிலும் புறநானூற்றிலும் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் இத்தல முருகப்பெருமானுக்கு சித்திரை சஷ்டியில் திருவிழா நடக்கிறது. திருநாவுக்கரசர் அருளிய திருக்குறுந்தொகை திருப்பதிகம் ஒன்று பெற்ற தலம்தான் இந்த ஜெகதீஸ்வரர் திருக்கோவில். ஆலய கிழக்கு நோக்கி மூன்று நிலை ராஜகோபுரத்துடனும் ஒரு பிரகாரத்துடனும் அமைந்திருக்கிறது. மூலவர் ஜெகதீஸ்வரர் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். அம்பாள் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. மூலவர் கருவறை கோஷ்டத்தில் எல்லா சிவாலயங்களிலும் இருப்பது போல தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் இருக்கிறார்கள். உட்பிரகாரத்தில் கற்பக விநாயகர், முருகன், மகாலட்சுமி, பைரவர், ஐயனார், சூரியன், சந்திரன் ஆகியோரின் தனித்தனி சன்னதிகளும் அமைந்துள்ளது. பொதுவாக சோழர் காலத்து செப்பு திருமேனி என்றாலே அது கலைநயம் மிக்கதாகத்தான் இருக்கும். அதிலும் இந்த தலத்தில் உள்ள நடராஜரின் திருவுருவம் மிக்க அழகாக அமைந்திருக்கிறது. ஆலயத்தின் தலமரமாக நாரத்தை மரமும் தீர்த்தமாக அக்னி தீர்த்தமும் விளங்குகிறது. வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து ஆலயத்திற்கு அருகில் இருக்கும் அக்னி தீர்த்தத்தில் நீராடி விட்டு இறைவனை வழிபட்டால் அவர்களுடைய வெண்குஷ்ட நோய் விரைவில் குணமாகி விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். மற்றும் ஒரு சிறப்பு, இந்த தலத்தினை சுற்றிலும், அதாவது தென்கிழக்கே தலையாலங்காடு, வடமேற்கே திருநாட்டியத்தான்குடி, தென்மேற்கே திருவாரூர், வடகிழக்கே திருவெண்டுதுறை ஆகிய தேவார பாடல் பெற்ற தலங்கள் அமைந்திருக்கிறது. இந்த ஊரில் தோன்றிய பெண் புலவர் ஒருவர் பேரெயில் முறுவலார். அவர் பாடிய பாடல்கள் குறுந்தொகையிலும் புறநானூற்றிலும் இடம்பெற்றிருக்கிறது. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தாறு சிவாலயங்களுள் நூற்றி எழுபத்தி எட்டாவது தேவார தலமாக விளங்குகிறது ஓகைப்பேரையூர் திருத்தலம். மறையும் ஓதுவார் மான்மறி கையினர் கரைகொள் கண்டமுடைய கபாலியர் துறையும் போகுவர் தூய வெண்ணீற்றினர் பறையும் சூடுவார் பேரெயிலாளரே என்று இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை வணங்கிய பொழுது திருநாவுக்கரசர் எழுதியிருக்கிறார் இந்த தேவார பாடலை. திருவாரூரிலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் இருக்கும் கமலாபுரத்திற்கு அடுத்துள்ள மூலங்குடி வந்துவிட்டால் அங்கிருந்து நடந்து சென்றும் இந்த ஆலயத்தை அடையலாம். திருவாரூரிலிருந்து மாவூர் கூட்ரோடு வடபாதிமங்கலம் சாலை வழியாகவும் இந்த தலத்திற்கு வந்து சேரலாம். இந்த ஆலயம் தினசரி காலை ஒன்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஆறு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.